ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் பாட்டி வந்து காவேரியை கூப்பிட்றாங்க. காவேரி இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட காவேரி வர்றாங்க கிச்சனுக்கு. எனக்கு கொஞ்சம் அந்த காய்கறிலாம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுக்குறியாம்மா, எனக்குள்ளே கொஞ்சம் வேலை இருக்குது, அது மட்டும் கட் பண்ணி கொடு, உனக்கு எதுவும் வேலை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை பாட்டி எனக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. காய்கறி எல்லாத்தையும் இங்கே காவேரிக்கு எடுத்து கொடுத்துட்டு இங்கே பாட்டி உள்ளக்க போயிடுறாங்க. அந்த டைமில் ராகினி கிச்சனுக்குள்ளே வர்றாங்க. இங்கே காய் காய்கறி கட் பண்ணிக்கிட்டு இருக்க காவேரியை பார்த்துட்டு, என்ன காவேரி என்னமோ வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது, நல்லபடியாக உன் வேலையெல்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்ட, அடுத்து வீட்டில் உள்ளவங்க எல்லாட்டையும் நல்ல பேர் எடுக்கணும் அதானே, யமுனாவையும் வந்து நிவின் கல்யாணம் பண்ணி வச்சுட்ட, நீயும் நல்லா பணக்காரனாக பார்த்து செட்டில் ஆகிட்ட, அது எப்படி உங்கள் அம்மா இதெல்லாம் சொல்லி வளர்த்துருப்பாங்களோ, ஆரம்பத்துலேருந்து இப்படி பணக்கார பசங்களாக பார்த்து செட்டில் ஆகிறது தான் நல்லது, நம்மெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நல்லாவே ட்ரெயின் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எப்படி நர்மதா கூட அந்த வித்தையெல்லாம் நீங்கள் இப்போயே வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்கீங்களா, இல்லை அவளே தெரிஞ்சுக்கிருவாளா? அதெல்லாம் அவளே தெரிஞ்சுக்கிருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி, நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், நல்லா என்கிட்ட வாங்கி கட்டிட்டு போயிட போகிறேன், நீங்கள் இருந்து கிளம்பு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, ஏன் கிச்சனில் நான் நிற்கக்கூடாதா அப்போ அஜய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, இப்போ எதுக்கு அஜய் கூப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இதுக்கு ஒரு நியாயம் கிடச்சே ஆகணும், நான் பாட்டுக்கு கிச்சனில் வந்து நின்றுட்டு ஒன்று கூட பேசவே கூடாதா, அப்போ எனக்கு எந்த உரிமையுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் உன்கிட்ட நீ எந்த அளவுக்கு இந்த வீட்டில் உனக்கு உரிமை இருக்குன்னு அன்னைக்கே நாங்கள் சொல்லிட்டோமோ, மறுபடியும் எதுக்கு நீ அஜயை கூப்பிட்டு அதை வந்து சண்டையாக உருவாக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, எனக்கு ஒன்று மட்டும் தெரியலை, அது எப்படி நிவினை நீ அவ்வளோ லவ் பண்ண, அவனையே உன் தங்க உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, நிவின் வாழ்க்கை மேலே உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா, சரி நீ தான் அவனை ஏமாற்றிட்ட, ஏய் உனக்கு வாய் உடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, சரி சரி நீ ஏதோ ஒரு சூழ்நிலையில் விஜய் கல்யாணம் பண்ணிட்ட அப்படி தானே நீ எல்லார்ட்டையும் சொல்லி வச்சுருக்க, ஆ சரி அப்படி இருந்தால் கூட நிவின் வாழ்க்கையை நீ நினச்சி கூட பார்க்க மாட்டியா, நிவின் பாவம் தானே, உன் தங்கச்சியை லவ் பண்ணலைன்னு சொல்கிறான், அவனுக்கு போய் நீ இப்படி ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கலாமா, அது எப்படி உன்னால் முடிஞ்சிச்சு, என்னாலே இதை ஜீர்ணிக்க முடியலை, பாவம் நிவின் எப்படி தான் ஜீர்ணிச்சாரோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவரை பாவம்னு நீ சொல்கிறியா, அவருக்கு இந்த வாழ்க்கை இந்த இதுக்கு காரணமே நீ தான், நீயும் உங்கள் அப்பாவும் தான், நிவின் வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுறான்னா அதுக்கு காரணமே நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே இங்கே நாங்கள் காரணமா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கா. இங்கே காவேரிக்கு செம்ம கடுப்பாகுது, இப்போ எதுக்கு இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு. சரி சரி விடு, எல்லாமே நீங்கள் உங்கள் குடும்பமே போடுற பிளானு தான் எனக்கு நல்லாவே தெரியும், நிவினை விட விஜய் பணக்காரராக இருக்கவும் அவரை வளைச்சி போட்டுட்ட அப்படின்னு சொல்ல, இங்கே காவேரிக்கு உச்சக்கட்ட கோவம் வந்துடுது. அப்படியே வந்து காய்கறி கட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இங்கே ராகினியோட முகத்தை பார்க்க இங்கே டக்குன்னு தன்னோட கையில் கத்தி பட்டுருது. பார்த்தோன்னே ஆன்னு கத்துறாங்க. கத்துனோடனே இங்கே விஜய் ஓடியாராரு. என்ன காவேரி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடியார, இங்கே ரத்தமாக ஓடுது. விஜய் வந்து ஒரு துணி எடுத்து காவேரி கையை போட்டு கட்டு கட்டுன்னு கட்டி விட்றாரு. இது கவனமாக வேலை பார்க்க மாட்டியா, உன்னை யார் இந்த வேலையெல்லாம் உன்னை பார்க்க சொன்னது, பாட்டி பாட்டின்னு சொல்லிட்டு கத்த பாட்டி ஓடியாடுறாங்க. என்னப்பா விஜய் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பாட்டி இந்த கூறு கட்டவளுக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு போனீங்க, இங்கே பாருங்கள் கையை கட் பண்ணி வச்சுருக்கான்னு சொல்லிட்டு சொல்ல, என்னப்பா இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்துச்சு அதனால தான் அந்த காய்கறியை மட்டும் கட் பண்ணி வைடின்னு சொல்லிட்டு போனேன், அதுக்கெலாம் எப்படி பண்ணி வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி ராகினியை பார்த்து முறைச்சிட்டே இருக்காங்க. ராகினி வந்து செம சிரிப்பு, அவங்களுக்கு செம சந்தோஷமாக இருக்காங்க ராகினி. இங்கே காவேரியோட பார்வை ராகினியை பார்க்கப்போ இங்கே விஜய் வந்து திரும்பி பார்க்குறாரு. அப்போ ராகினி தான் வந்து ஏதோ பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி நீயா கட் பண்ணிட்டியா இல்லை வேறு யாரும் பண்ண வேலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே முறைச்சிக்கிட்டே ராகினியை பார்க்க, விட்டால் என்னைய சொல்லுவீங்க போல், நான் ஜஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே சும்மா தான்ப்பா வந்தேன் அப்படின்னு சொல்ல, இங்கே காவேரி ஒன்றுமே பேசாமல் நிற்கிறாங்க. நீ சொல்லு காவேரி, யார் பண்ண வேலை இது, இது நிஜமாவே தானாக நடந்துச்சா இல்லை எதுவும் அவள் ஏதாவது உன்னைய பேசி கடுப்பேற்றிக்கிட்டு இருந்ததுனால இப்போ நீ பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி வந்து மறுபடியும் ராகினியை பார்த்து முறைச்சிட்டே இருக்க, உன்னிட்ட தான் நான் கேட்குறேன், வாய் திறந்து சொல்கிறியா இல்லையா, அவளையே எதுக்கு முறைச்சி பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே தாத்தா வந்து என்னம்மா என்ன நடந்துச்சு, எதுக்காக நீ இப்படி கேர்லெஸ்ஸாலாம் இப்படி பண்ண மாட்டியே, என்னமோ நடந்திருக்கு, ராகினி என்னன்னு சொல்லு ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினியை பார்க்க, என்ன தாத்தா அவள் என்ன செஞ்சுக்கிட்டாலும் என்னையவே வந்து பழி போடுவீங்களா, ஆ எப்படி ஆச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும், நான் கிச்சனுக்குள்ளே தண்ணி குடிக்கிறதுக்காக தான்ப்பா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, நீ தண்ணி குடிக்கிறதுக்கு கிச்சனுக்குலாம் வரமாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும், அங்கே தான் பாட்டில் எடுத்து வச்சுருக்கேனே அதை தானே எப்பவும் குடிச்சிட்டு போவேன், நீ இப்போ வந்ததுக்கு ரீசன் என்ன, காவேரி தனியாக இருக்கிறதுனால வந்து அவகிட்ட ஏதோ சொல்லியிருக்க, அதான் அவள் அப்செட் ஆகி இந்த மாதிரி கையை கவனக்குறைவால் வெட்டியிருக்கா, வேறு ஒன்றுமே இல்லை, காவேரி வந்து இப்படி பண்ணுற டைப்பே கிடையாது, அவள் எதுக்குமே இது பண்ண மாட்டாளே, கவனமாக தான் எல்லா வேலையுமே செய்வாள், அதனால தான் அவகிட்ட இந்த வேலையை கொடுத்துட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல, உடனே இங்கே விஜயும் கரெக்ட் பாட்டி, இது வந்து தானாக நடக்கலை, இவ ஏதோ சொல்லியிருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் அஜய் இங்கே வான்னு சொல்லிட்டு கூப்பிட அஜய் ஓடியாடுறாங்க. என்னண்ணா என்னாச்சு அப்படின்னு சொல்ல, உன் பொண்டாட்டி சும்மாவே இருக்க மாட்டாளா அப்படின்னு கேட்க, என்ன சும்மாவே இருக்க மாட்டாளா, என்ன எனக்கு புரியலன்னு சொல்ல, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டிகிட்ட வந்து ஏதோ வம்பிழுத்துட்டு இருந்திருக்கா, அவள் தெரியாமல் கையை அந்த கட் பண்ணி ரத்தமாக ஓடுது, இப்போ காரணமே இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ராகினி இல்லைங்க அப்படிலாம் இல்லை, இவ என்ன பண்ணிக்கிட்டாலும் அதுக்கு காரணம் நான் தானா, இவளாக அவள் கையை வெட்டிக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ணேன், வேணுக்குன்னு கூட நீங்கள் எல்லாரும் என்னைய திட்டுவீங்க, திட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இவளாக கட் பண்ணியிருப்பா. ஆ என்ன காவேரி நீ போட்ட பிளானு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல், எல்லாரும் என்னைய திட்டுறாங்க நினச்ச மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்த்து ராகினி சொல்ல, உடனே காவேரி ஒன்றும் இல்லை, என்னை நானாக தான் கட் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே போயிடுறாங்க. எங்கள் பின்னாடி போகிற விஜய் என்ன தான் நடந்துச்சு காவேரி என்ன சொல்லு அப்படின்னு சொல்ல, எங்கள் கண்ணு கண்ணீர் தெரியல அழுகுறாங்க. எங்கள் காவேரி அழுகிறத பார்த்துட்டு விஜய் என்ன ஆச்சு சொல்கிறியா இப்போ இல்லையா, உண்மை எதுக்கு மறைக்கிற, அந்த ராகினி என்ன சொன்னான்னு சொல்ல, இங்கே அவ சொன்னதை ஃபுல்லாக சொல்லி காட்டுறாங்க. சொன்னோன்னே இங்கே விஜய், எனக்கு தெரியும், அப்போவே தெரியும், நீ இப்படி கவனக்குறைவாலாம் பண்ணிக்கிற மாட்டேன்னு எனக்கு தெரியும். எவ்வளோ கேவலமாக அந்த சின்ன பொண்ணு நர்மதாவை வச்சு ஏதாவது சொல்லியிருக்கா, இவ பொண்ணா இல்லைன்னா என்னென்ன எனக்கு தெரியலையே, இவ வாயை திறந்தாலே இப்படி ஏன் விஷத்தை கக்குறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் அவள் கன்னத்துலேயே நாலு அற விடாமல் நீ இப்படி கையை வெட்டிட்டு வந்து நிற்கிற, இப்போ எல்லா வேலையும் யார் பாப்பா, உன்னை யார் பார்த்துக்கிருவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் காவேரி ஒன்றுமே இது பண்ண முடியாமல் இருக்கா. இரு நான் டாக்டரை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை வர சொல்லி பேண்டேஜ்லாம் போடுறாங்க கையில். இது உள்ளங்கையிலேயே அதில் கட் பண்ணதுனால, விரலெல்லாம் கட் பண்ணதுனால எந்த எதுவுமே பொருளை கூட எடுக்க முடியாமல் பெரிய கட்டாக போட்டு போயிடுறாரு டாக்டரு. இங்கே விஜய் பார்க்குறாரு, நானும் இப்போ போயிட்டேன்னா இவளை யார் கவனிச்சுக்கிருவான்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கும் லீவ் போட்டுறாரு. இங்கே விஜய் அந்த பக்கமாக போனதை பார்த்துட்டு ராகினி உள்ளே வர்றாங்க. என்ன காவேரி கை எப்படி இருக்க, கையில் பலமாக அடி போல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து நிற்க, பார்த்தியா எப்படி கடவுள் உன்னைய பண்ணிட்டாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி ஒன்றுமே சொல்லாமல் பெட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஆ பரவாயில்ல, காலையில் நான் உனக்கு குடித்த குடைச்சல்னால தான் அந்த மாதிரி ஆச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நல்லா வலிக்கட்டும், இப்படி எத்தனை பேரோட மனசை நீ காயப்படுத்தியிருப்ப, நல்லா வலிக்கட்டும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்லிட்டு இருக்க. அங்கிட்டிருந்து வர்ற விஜய், இப்போ எதுக்கு நீ எங்கள் ரூமுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை ஜஸ்ட் நான் காவேரியை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு காவேரியை பார்க்க வர்ற, அவளுக்கு வேறு ஏதாவது பண்ணி விடலாம் பார்த்தியா, எங்கள் ரூம் பக்கமோ இல்லை காவேரி எங்கே நின்றாலும் அவள் பக்கமே இனிமேல் வராதிங்க சொல்லிட்டேன், தேவையில்லாமல் காவேரிகிட்ட வந்து பேசுகிற வேலை வச்சுக்கிட்டீங்க அவ்வளோதான், நான் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க மாட்டேன், இவளுக்கு கையில் இப்போ அடிபட்டிருக்கு, வேறு எதுலையாவது அடிபட்டு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே உங்களுக்கு மரியாதையே கிடையாது, ஏதாவது காவேரிகிட்ட வந்து வம்பிழுத்துட்டு எதையாவது டாபிக் எடுத்து பேசணும்னு நினச்சி அவளை கஷ்டப்படுத்தணும்னு நினச்சி நீங்கள் ஏதாவது பண்ணீங்க அப்புறம் நான் உங்களை இனிமேல் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே ராகினியும் ரூமை விட்டு வெளியே போயிடுறாங்க. உள்ளே வர்ற விஜய், உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவங்க தண்ணி அந்த இதை மட்டும் கேட்குறாங்க. ஜக்கை கேட்கவும் எங்கள் விஜய் வந்து எடுத்து கையில் கொடுக்குறாரு. எங்கள் கையால் வாங்கி கூட காவேரிக்கு குடிக்க முடியலை. உடனே இங்கே காவேரி கஷ்டப்படுறத பார்த்துட்டு கையால் அந்த அந்த கை இருக்குது பார்த்தீங்களா, விரலால் வாங்காமல் அந்த கைக்கு மேலே உள்ள மணிக்கட்டு அதை வச்சு அப்படியே வாங்குறாங்க. வாங்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்துட்டு விஜயை வந்து கிளாஸில் ஊற்றி எங்கள் காவேரியோட வாயில் கிளாஸை வச்சு விட்றாங்க. காவேரியும் அப்படியே குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு இருக்கும்போதே எங்கள் விஜய் அப்படியே ஓரமாக பார்க்குறாங்க. விஜய் வந்து ரொம்பவே கேரிங்காக எல்லாமே பண்ணுறாரு. காவேரி சொல்கிறாங்க, என்னால் எத்தனை நாளைக்கு இங்கே இந்த கட்டை அவுப்பாங்க, சரியாயிருமா அப்படின்னு கேட்க, இன்னொரு டென் டேஸ்க்காவது உன் கையில் இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்ல உடனே காவேரி, அப்போ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகவா அப்படின்னு கேட்க உடனே எங்கள் விஜய், எதுக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இல்லை இந்த கை இருந்தால் தான் நான் எதுவுமே பண்ண முடியும், எனக்கு தலை கட்டுறதுக்கு அப்புறம் குளிக்கணும், இதெல்லாம் பண்ணால் எனக்கு கை ரொம்ப முக்கியம், கை இல்லாமல் நான் என்னென்னு செய்ய முடியும், எனக்கு இப்போவே ஒரு மாதிரி இருக்குது, உங்கள்கிட்ட சின்ன சின்ன விஷயத்துக்கும் நான் கேட்டு கேட்டு இது பண்ண முடியாது, உங்களுக்கும் கஷ்டம், நீங்களும் ஆஃபீஸ் போகாமல் இங்கே உட்காந்துட்ருக்கணும், அதனால நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய், நான் உன்னைய பார்த்துக்கிற முடியாதுன்னு நீ நினைக்கிறியா, இது கூட நான் பண்ணலைன்னா எனக்கு அப்படி ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா நீ என்னை இப்படி விட்டுட்டு உங்கள் பாட்டியும் தாத்தாவும் பார்த்துக்கிறட்டுன்னு சொல்லிட்டு போவியா, எதுக்கு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நானே உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரியும் அப்படியே பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சண்டை, சரி உனக்கு ரொம்ப போர் அடிக்குதா அப்படின்னு கேட்க, மொபைலையும் எப்படியும் எதுவுமே பண்ண முடியாது, இந்த கையை வச்சு டச் பண்ணவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து நான் உனக்கு ஒரு படம் போடுறேன்னு சொல்லிட்டு மொபைலில் படத்தை ஏற்றி இங்கே வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றாவே படம்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்ருக்கும்போது இங்கே காவேரிக்கு அவங்களோட தலையில் உள்ள முடி வந்து முன்னாடி முன்னாடி வந்து கிடக்கு. ஏன்னா தலையை இழுக்க முடியாத சுச்சுவேஷனில் அப்படியே விரித்து போட்டுட்டு தானே எப்போவுமே இருப்பாங்க. அந்த முடியெல்லாம் பறந்து முன்னாடி முன்னாடி வருது. இங்கே விஜய் பார்க்குறாரு, காவேரி வந்து தன்னோட கையால் அப்படியே அந்த எந்த கையால் அப்படி சரி பண்ண பார்க்குறாங்க. ஆனால் சரி பண்ண பார்த்தாலும் அது ஒழுங்காக சேரவும் மாட்டுது. அவ பார்க்குறாங்க, தலையை பரட்டை தலை மாதிரி விரித்து போட்டுட்டு உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு இங்கே விஜய் வந்து நீ அப்படியே உட்காந்து படம் பார்த்துட்ரு, நான் ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீப் எடுத்துகிட்டு வராரு. சீப் எடுத்துகிட்டு வந்து இங்கே காவேரியோட அந்த ஹேர் அப்படியே சேர்த்து முடிகிறாரு. இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இரு ஒரு நிமிஷம் பேசாமல் அசையாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து அப்படியே எடுத்து பேண்ட் எடுத்து நல்லா ஏற்றி மாட்டி விட்டுறாரு. காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஒரு பக்கம் சிரிப்பு வேற, ஒரு பக்கம் அப்படியே கண்ணாலேயே விஜய் கொல்ற மாதிரி இப்படியே நிமிர்ந்து பார்த்தும் பார்க்காத மாதிரி விஜய் அப்படியே ரசிக்கிறாங்க. விஜய் போட்டு விட்டுட்டு வாயில் சீப்பை வச்சுட்டு, ஆ இப்போ ஓகேவா, இங்கே பாரு இப்போ எவ்வளோ அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு கண்ணாடி எடுத்து காட்டுறாரு. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரிலாம் எப்படி நீங்கள் போடுறீங்க, முன்னாடியே எக்ஸ்பீரியன்ஸோ அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் டெய்லி ஒரு நாலஞ்சு பேருக்கு போய் ஜடையெல்லாம் கட்டி விட்டுட்டு வர்றேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் பாட்டி பின்னும்போது பார்த்துருக்கேன், அதை அப்படியே நானாக சும்மா பண்ணேன், அதுவாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சொல்ல காவேரிட்ட, காவேரியும் வந்து அப்போ தான் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே இங்கே சாப்பிடவும் முடியாது காவேரினால், கை கட் பண்ணியிருக்கனால ரைட் ஹேண்டில் தான் கட் பண்ணியிருக்கா, அதனால் சாப்பிடவும் முடியாது அவங்களால. அப்போ பார்க்குறாங்க அப்படியே சாப்பிட முடியாமல் அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. ஆனால் பசிக்கவும் செய்யுது. விஜய் வந்து சாப்பிடவான்னு சொல்லிட்டு கூப்பிட்டா, இல்லைங்க வேணாம் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. பசிக்கலையா, அது வேறு யாராவது சொன்னால் நான் நம்புவேன், ஆனால் நீ சொன்னால் கண்டிப்பாக நம்பவே மாட்டேன், நீ பொய் சொல்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, முதல்ல எந்திரி வா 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 அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பிடிச்சி சாப்பிட இழுத்துட்டு போகிறாரு. இங்கே டைனிங் டேபிளில் போய் உட்கார வச்சுறாரு. இங்கே பாட்டி வந்து எல்லோரும் சாப்பாடு போடுறாங்க. ஒரு காய்கறி கட் பண்ண சொன்னதுக்கு பார்த்த வேலையை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்காங்க காவேரியை. அப்போ அவங்களுக்கும் பிளேட்டில் சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு எல்லாரும் உட்காந்துடுறாங்க. அப்போ காவேரி சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்க, என்ன காவேரி சாப்பிடாம இருக்க சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே அப்போ தான் வந்து விஜய் பார்க்குறாரு. ஓ உன் கை இப்படி இருக்குல்ல, நானே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாப்பாடு எடுத்து வேவேமா ஸ்பூனில் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்க, நீ தான் ஸ்பூனில் சாப்பிட்டு உனக்கு பழக்கமே இல்லையே, கண்டிப்பாக உன்னால் சாப்பிட முடியாது, சரி ட்ரை பண்ணு ஸ்பூனை வச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூன் எடுத்து கையில் கொடுக்குறாரு. இங்கே காவேரி அந்த கையை வச்சு ஸ்பூனை வச்சு அள்ளுறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன தான் கட்டு போட்டிருந்தாலும் அப்படியே ரொம்ப பெயினாக இருக்குது. அப்படியே ஸ்பூனை வச்சிடுறாங்க. ரெண்டு ரெண்டு பருக்கையாக உள்ளே போகுது. ஆனால் சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. பார்க்குறாங்க விஜயவே அப்படியே கண்ணால் பார்க்க, விஜயும் பார்க்குறாங்க. ராகினி அஜய் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கா. இங்கே ராகினிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நல்லா வேணும்டி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சிரிக்கிறாங்க.
ராகினி சிரிக்கிறதையுமே விஜய் பார்த்துடுறாரு. எங்கள் காவேரியை அப்படியே இது பண்ணி, பாட்டி இன்றைக்கி செம்மையாக இருக்குது சாப்பாடு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இதை அப்படியே கையால் பிசைஞ்சு இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு எப்போவும் இருக்கிறது இந்த சாப்பிட்றத விட அதிகமாகவே ராகினி விழுந்து விழுந்து சாப்பிட்றாங்க. என்னம்மா எப்போதும் கொஞ்சோண்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிருவேன், இன்றைக்கி என்னமோ யாரையும் நீ வெறுப்பேற்றுற மாதிரிலாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, உடனே இல்லை தாத்தா அப்படிலாம் இல்லை, எனக்கு இன்றைக்கி இந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, இது உண்மையாக இருந்தால் சந்தோஷம்தாம்மான்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, உடனே எங்கள் விஜய் பார்க்குறாரு, என்ன என் பொண்டாட்டியவே நீ வெறுப்பேற்றுறியா, இப்போ பாரு நீ எப்படி வெறுப்பேற்றி ஓடப்போற அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே ஸ்பூனை கீழே வையி, நீ எப்படி இந்த ரசத்தையெல்லாம் பிணைஞ்சு சாப்பிடுவ, உனக்கு கையால் பிசைஞ்சு சாப்பிட தான் பிடிக்கும், இப்போ நீ கையாலேயே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எப்படிங்க இந்த கட்டை அவுத்துடலான்னு சொல்கிறீங்களான்னு கேட்க, கட்டை அவுத்துட்டு திரும்ப கட்டு போட்டுட்ருப்பியா, அதெல்லாம் கிடையாது, இப்போ நான் கையால் சாப்பிடுவ பாரு அப்படின்னு சொல்ல, உடனே ராகினி அது எப்படி கையால் சாப்பிடுவாங்க, ஓ லெஃப்ட் ஹேண்டால் சாப்பிட்லான்னு சொல்கிறீங்களா, ஐயய்யா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, ஏன் என் ஒய்ஃபு லெஃப்ட் ஹேண்டால் சாப்பிட்ணும், ஏன் கை எதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாதத்தை போட்டு பிசைஞ்சு இங்கே காவேரிக்கு வாய்க்கிட்ட கொண்டு போகிறாங்க. உடனே காவேரி எல்லாரும் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஏங்க என்னங்க பண்ணுறீங்க, தாத்தா பாட்டிலாம் இருக்காங்கன்னு சொல்ல, பாட்டி தாத்தா உங்களுக்கு ஏதாவது ஒரு மாதிரி இருக்கா, நான் என் ஒய்ஃபுக்கு ஊட்டி விட்றதுனால உங்களுக்குலாம் ஏதாவது ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா அப்படிலாம் எதுவுமே இல்லை, நாங்கள் வேணால் அங்கே அந்த சைடு போய் உட்காந்து சாப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரிகிட்ட கேட்க, இல்லை பாட்டி அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்ல, ஆ எனக்கு முடியலைன்னா கூட உங்கள் தாத்தா முன்னாடிலாம் ஊட்டி தான் விடுவார், ஆனால் இப்போ தான் என்ன இப்போ அந்தளவுக்கு எனக்கு முடியாமல் போகலை, இல்லைன்னா அவர் கூட எனக்கு ஊட்டி தான்மா விடுவார், நீ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ சா காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாட்டு இங்கே பாட்டி சொன்னதை கேட்டுட்டு காவேரியுமே ஆன்னு காட்டுறாங்க. இங்கே விஜய் பிசைஞ்சு ஊட்டி விட்டு விட்டுட்டு இருக்காரு. நிறையா சாப்பிடு, இந்தா இது உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நான் பார்த்துருக்கேன், நீ சாப்பிடும்போது இந்த உருளைக்கிழங்கெல்லாம் அப்படி பிசைஞ்சு தான் சாப்பிடுவேன், எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி ஊட்டுறாரு. இங்கே பார்த்துட்ருக்க ராகினிக்கு கடுப்பு தாங்க முடியல. இவன் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், ச்சே இந்த ஆள் எப்போ பார்த்தாலும் காவேரி காவேரின்னு பின்னாடியே திரிஞ்சிட்ருக்கானே, இவனை எப்படி நம்ம பிரித்து வெண்ணிலாவோட சேர்த்து வச்சு நடக்காது போலயே, இவ தான் இவனை அப்படியே முந்தானையில் முடிஞ்சு வச்சுட்டு இருக்காளே, எப்படி இவன் பிரிவான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே க விஜய் பார்க்குறாரு, காவேரி நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் லைட்டாக காவேரி உதட்டோரத்தில் ரெண்டு சோத்து பொறுக்க அப்படியே ஒட்டி இருக்கு, இரு இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து அதை துடைக்கலான்னு போகிறாங்க இன்னொரு கையை வச்சு, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயே வந்து அந்த ரெண்டு பருக்கையும் எடுத்து தொடச்சி விட்றாரு. இந்தா சாப்பிடு, ஒழுங்கா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து எனக்கும் ரொம்பவே பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நாலு வாய் எடுத்து அதே சாதத்திலேயே வாயிலையும் போட்டுக்கிறாரு. உனக்கு ஊட்டி விடவும் எனக்கும் பசிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரிக்கு ஊட்டிகிட்டு இருக்கும்போதே சாப்பிட எங்கள் விஜய் வந்து அச்சச்சோ உனக்கு ஊட்டிகிட்டு இருக்கும் போதே என் வாய்க்கிலையும் வச்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் வேணுக்குன்னு தான் பண்ணுறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, அதனால என்ன, நான் வேணா கையை கழுவிட்டு உனக்கு ஊட்டி விடவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, அதெல்லாம் வேணாம் நீங்கள் சும்மாவே ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அச்சச்சோ இந்த லவ் பேர்ட்ஸ் பண்ணுற தொல்லை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பார்த்துட்ருக்காங்க. எங்கள் விஜய் தன்னோட வாயிலையும் ஊட்டிட்டு காவேரிக்கும் ஊட்டி விட்டுட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாட்டியும் தாத்தாவும் அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
இப்படி தான் விஜய் இருக்கணும். நம்ம பொண்டாட்டிக்கு ஏதாவது ஒன்று முடியலைன்னா இப்படி தான் விழுந்து விழுந்து பார்த்துக்கறணும். அவளோட அம்மா எப்படி பார்த்துக்குருவாளோ அந்தளவுக்கு நீ பார்த்துக்கறணும். உன்னால் பார்த்துக்கிற முடியுமா? இன்னும் பத்து நாள் இருக்குது அப்படின்னு சொல்ல, என் பொண்டாட்டியை நான் பார்த்துக்கிறாம அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே இல்லைப்பா அவள் குளிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவா, அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே தாத்தாட்ட சொல்கிறாங்க, பரவாயில்ல தாத்தா, இதுக்காக நான் போய் காவேரி அம்மா வீட்டில் விட முடியுமா? அவங்க என்ன நினப்பாங்க, நம்ம பொண்ணை இந்த டைமில் கூட மாப்பிள்ளை பார்த்துக்கிற மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டாங்களா? அதுக்காக ஒவ்வொரு டைமும் அவளுக்கு முடியாத போது நான் போய் அவங்க அம்மா வீட்டில் விட முடியுமா தாத்தா? என்ன பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்ல, அதுவும் கரெக்டு தான்ப்பா, நீ கரெக்டாக பார்த்துக்க அவளை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே ராகினிக்கு கடுப்பு தாங்க முடியல. விறுவிறுன்னு உள்ளக்க எந்திரிச்சு அப்படியே வச்சு சாப்பாட்டோட ஓடுறாங்க. ஏய் என்னடி திரும்ப சோறு போட்டேன், இப்போ எந்திரிச்சு ஏன் போகிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க, எனக்கு இதோட போதும், எனக்கு முடியலை, சாப்பிட முடியலை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி பல்ல கடிச்சிட்டு போவ, உடனே எங்கள் விஜய், அது ஒன்றும் இல்லை பாட்டி, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்து ஒருத்தவங்களுக்கு வயிறு எரிஞ்சிருக்கும். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட ஏதோ கருகிற ஸ்மெல்லு அடிச்சிச்சே, அதுதான் நினைக்கிறேன், அதான் வயிறு ரொம்ப எரியவும் தண்ணி ஊற்றி அணை அணைக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே ஓடுறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா, அதான் தண்ணி இங்கேயே இருக்கேப்பா, அதுக்கே அவள் உள்ளே ஓடணும் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ராகினி, என்ன தாத்தா அவரோட சேர்ந்து நீங்களும் என்னை கலாய்க்கிறீங்களா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா நான் வந்து இதை தான் சொன்னேன், உனக்கு ரொம்ப வயிறு எரிஞ்சிச்சின்னு விஜய் சொன்னான், அதான் சரி தண்ணி இங்கேயே இருக்கேன்னு சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சூப்பர் தாத்தா சூப்பர் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினிக்கு கடுப்பு தாங்க முடியல. அஜய் இன்னும் நீ மானங்கெட்டு போய் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கியா, என்னை எல்லாரும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் அஜய், ஐயோ ராகினி நான் சாப்பாடு நல்லா இருக்கு ராகினி, நான் கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு வரேனே அப்படின்னு சொல்ல, இப்போ நீ உள்ளக்க வரல அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, எங்கள் அஜயும் பாதி சாப்பாட்டிலே கை கழுவிட்டு ஓட, எங்கள் பாட்டி பாருங்கங்க அவள் சாப்பிட்லைன்னு அஜயும் சாப்பிட விட மாட்றான், பாவம் என் பேரன் இவளை கட்டிக்கிட்டு என்னென்னலாம் என்ன இது தாங்க போகிறானோ தெரியல, அவன் அவன் நல்லா படட்டும், அவள் தான் வேணும்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி போய் கொடைக்கானல் வர போய் க கல்யாணம்லாம் பண்ணிட்டு வந்தான்ல, அவனுக்கு வேணுங்க எல்லாம் வேணும். இந்நேரம் நம்ம பார்த்த பொண்ணை அவன் கட்டியிருந்தானா எப்படி அவஸ்தைப்படுவானா, இன்னும் கொஞ்ச நாள்ல அவனே புரிஞ்சுக்கிட்டு எனக்கு இவளே வேணாம்னு சொல்லிட்டு வருவான் பாருங்க அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா விடுமா விடுமா, அப்படிலாம் வருவான்லாம் நம்ம நினைக்கக்கூடாது, அவன் ராகினியை எப்படியா திருத்துறதுக்கு தான் நம்ம வழியை பார்க்கணும், அதுக்காக அஜேவும் அந்த பொண்ணையும் பிரிக்கிறதுக்கு தான் நம்ம நினைக்கக்கூடாதுன்னு சொல்ல, அதுக்காக இவ பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் இருக்குது, இந்த அஜய்க்கு ஏதாவது புத்திமதி சொல்லி இவ வேணாம்னு சொல்லிட்டு சொல்லலாம் போல் தோணுதுங்க எனக்கு அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா இல்லைம்மா அதெல்லாம் தப்பு, அது அவங்களுக்குள்ள ஏதாவது புரிஞ்சுக்கிடுவாங்க, அஜயும் அதே மாதிரி ராகினியை ரொம்ப லவ் பண்ணுறான், உனக்கு தெரியலையா பார்க்கும்போதே, ராகினிக்கு தான் வந்து அஜய் மேலே ஒரு இது இல்லாமல் இருக்குது, ஆனால் அஜய் ரொம்பவே உயிருக்கு உயிராக லவ் பண்ணுற மாதிரி தான் தெரியுது, அதெல்லாம் ராகினி புரிஞ்சுக்கிட்டு திரும்ப பேரனோட சேர்ந்து ஒன்றா வாழ ஆரம்பிச்சிருவாம்மா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் ஓ சரி சரி அப்படின்னு சொல்ல, சரிங்க என்னவோ இந்த விஜயும் காவேரி மாதிரி அவங்களும் நல்லா சந்தோஷமாக நம்ம கண்ணு குளிர்ச்சியாக நம்ம முன்னாடியே இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, அது எப்படி பாட்டி எங்களை மாதிரி இருக்க முடியும், எங்களை மாதிரி வேறு யாருனாலையும் இருக்க முடியாது இல்லை காவேரி அப்படின்னு சொல்ல உடனே காவேரியும் விஜயை பார்த்து சிரிக்கிறாங்க. ம் சரி போதும்ல அப்படின்னு சொல்லிட்டு வாயெல்லாம் இங்கே தொடச்சி விட்றாரு. போதும்பா போதும், உன் பொண்டாட்டிக்கு நீ செய்கிறத பார்த்தா எனக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி எந்திரிச்சு எனக்கே கூச்சமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.